மடங்கு ஏறி போச்சு.
3 மடங்கு ஏறி போச்சு.
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு,
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
மின் கட்டண உயர்வாலே,
மின் கட்டண உயர்வாலே,
சிறு குறு தொழில்கள் எல்லாம்,
சிறு குறு தொழில்கள் எல்லாம்
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு,
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
ஏறியாச்சு, ஏறியாச்சு,
ஏறியாச்சு, ஏறியாச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி,
சொத்து வரி, வீட்டு வரி,
குடிநீர் வரியும் ஏறியாச்சு,
குடிநீர் வரியும் ஏறியாச்சு,
குடிநீர் வரியும் ஏறியாச்சு,
குடிநீர் வரியும் ஏறியாச்சு.
உயரப்போகுது, உயரப்போகுது,
உயரப்போகுது, உயரப்போகுது,
உயரப்போகுது, உயரப்போகுது.
என்ன நீ அன்சைட் போனோம், அண்ணன் பக்கத்தில் போனா நீ போர்டு எத்தனை? அங்கே போயிண்ணா.
விலை உயர்வை கேட்டாலே வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது. நடுங்குதையா, நடுங்குதையா,
நடுங்குதையா, நடுங்குதையா,
நடுங்குதையா.
எண்ணெய் பருப்பு விலை,
கடுகு எண்ணெய் பருப்பு விலை,
கடுகு எண்ணெய் பருப்பு விலை,
காய்கறி பழங்களின் விலையை கேட்டாலே மக்கள் கொலையே நடந்ததையா,
கேட்டாலே மக்கள் கொலையே நடந்ததையா,
மக்கள் கொலையே நடந்ததையா,
மக்கள் கொலையே நடந்ததையா.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், வாக்குறுதிப்படி மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய், மாணவர்களின் கல்வி கடனை ரத்து செய். சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு,
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு,
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு,
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்,
என்ன தயக்கம், என்ன தயக்கம்.
தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம், தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம்,
தெருக்கள் தோறும் கஞ்சா புழக்கம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம்,
வீதிகள் தோறும் கள்ளச்சாராயம்,
பாதைகள் தோறும் போதைப் பொருட்கள் புழக்கம், குற்ற செயலை தடுத்திடவே,
குற்ற செயலை தடுத்திடவே
விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
விடியா முதல்வரே என்ன தயக்கம்?
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திறனற்ற திமுக ஆட்சியிலே,
திமுக ஆட்சியிலே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை,
சிறுமிகளுக்கும் பாதுகாப்பில்லை,
பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திமுக ஆட்சியிலே பாதுகாப்பில்லை,
திமுக ஆட்சியிலே பாதுகாப்பில்லை.
கண் துடைப்பு, கண் துடைப்பு,
கண் துடைப்பு, கண் துடைப்பு,
கண் துடைப்பு, கண் துடைப்பு,
கண் துடைப்பு, கண் துடைப்பு.
திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கே கண் துடைப்பு, சட்டம் ஒழுங்கே கண் துடைப்பு. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
திண்டாட்டம், திண்டாட்டம்,
திண்டாட்டம், திண்டாட்டம், திண்டாட்டம், திண்டாட்டம்.
திண்டாட்டம், திண்டாட்டம், திறனற்ற திமுக ஆட்சியிலே, திறனற்ற திமுக ஆட்சியிலே காக்கி சட்டை போட்டு நிற்கும்,
காக்கி சட்டை போட்டு நிற்கும், காக்கி சட்டை போட்டு நிற்கும்.
காக்கி சட்டை போட்டு நிற்கும், பெண் காவலர்களுக்கு, பெண் காவலர்களுக்கு, திண்டாட்டம், திண்டாட்டம், மனமில்லை, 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 தாலிக்கு தங்கம் வழங்கிடவே,
பெண் காவலர்களுக்கு, பெண் காவலர்களுக்கு திண்டாட்டம், திண்டாட்டம். மனமில்லை, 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 மனமில்லை. தாலிக்கு தங்கம் வழங்கிடவே பொம்மை முதல்வருக்கு மனமில்லை, பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
பொம்மை முதல்வருக்கு மனமில்லை, பொம்மை முதல்வருக்கு மனமில்லை. பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை,
பொருட்கள் இல்லை, பொருட்கள் இல்லை.
ஏழை மக்கள் போய் நின்றால்,
ஏழை மக்கள் போய் நின்றால்
ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை,
ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை, ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை.
ரேஷன் கடையில் பொருட்கள் இல்லை, திராவிட மாடல் ஆட்சியிலே,
திராவிட மாடல் ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே மக்கள் வாழ வழி இல்லை, மக்கள் வாழ வழி இல்லை.
திராவிட மாடல் ஆட்சியிலே, மக்கள் வாழ வழி இல்லை, மக்கள் வாழ வழி இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை,
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களை காக்க வழி இல்லை.
பெண்களை காக்க வழி இல்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை,
சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களை காக்க வழி இல்லை, பெண்களை காக்க வழி இல்லை.
பெண்களை காக்க வழி இல்லை, பெண்களை காக்க வழி இல்லை, சாலை வசதி, குடிநீர் வசதி,
சாலை வசதி, குடிநீர் வசதி,
சாலை வசதி, குடிநீர் வசதி,
சாலை வசதி, குடிநீர் வசதி.
எதுவும் செய்ய தெரியவில்லை,
எதுவும் செய்ய தெரியவில்லை, எதுவும் செய்ய தெரியவில்லை.
எதுவும் செய்ய தெரியவில்லை, வாரிசுக்கு துணை முதல்வர்,
வாரிசுக்கு துணை முதல்வர்,
வாரிசுக்கு துணை முதல்வர்,
வாரிசுக்கு துணை முதல்வர்.
குடும்ப ஆட்சியில் கும்மாளத்தில்,
குடும்ப ஆட்சி கும்மாளத்தில், குடும்ப ஆட்சி கும்மாளத்தில்.
குடும்ப ஆட்சி கும்மாளத்தில், இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை,
இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
இதற்கு மட்டும் குறைச்சல் இல்லை, ரியல் எஸ்டேட் துறையிலே, ரியல் எஸ்டேட் துறையிலே,
ரியல் எஸ்டேட் துறையிலே அராஜகம் அடாவடி, அராஜகம் அடாவடி.
அராஜகம் அடாவடி, அராஜகம் அடாவடி, ஒற்றை குடும்பத்தின் கரைகளிலே, சினிமா தொழிலே சரணாகதி, சினிமா தொழிலே சரணாகதி. இம் என்றால் சிறைவாசம், இம் என்றால் சிறைவாசம்,
போட்டோ போட்டு மேலே
ஏனென்றால் வனவாசம், ஏனென்றால் வனவாசம். ஆசிரியர் மீது தடியடி, விவசாயிக்கு குண்டரசு, ஆசிரியர் மீது தடியடி,
ஆசிரியர் மீது தடியடி,
விவசாயிக்கு குண்டரசு. ஊடகத்துறையில்.